Asfiya கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து vadai தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நம்ம இட்லியை வச்சு நம்ம செய்ய போகிறோம் vadai. ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த vadai வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதான். நம்ம மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் நம்ம வீட்டில் இருக்க இட்லியை வச்சு நம்ம அந்த vadai செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு 4 idly எடுத்திருக்கேன். இந்த இட்லியை வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம பொடி பொடியாக நம்ம உதுத்து எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ idly வேணாலும் நம்ம எடுத்து நம்ம விருப்பம் தான், நம்ம எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு எடுத்து நீங்கள் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ அந்த இட்லியை நல்லா உதுத்தாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் தெளிக்க தேவையில்லை. தண்ணி தெளிக்காமல் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் லைட்டாக நம்ம 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்பலாம் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டே ரெண்டு சுற்று சுற்றுனா போதும். இப்போ அதை அடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். இடியப்ப மாவு தான். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம மாவு வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம idly மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் 4 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இட்லியில் வேறு உப்பு இருக்குது. இப்போ அதோட நம்ம சேர்த்த மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலைகள், கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம உளுந்த வடைக்கு என்னென்ன சேர்க்குறோமோ அதே மாதிரி தான் இப்போ இந்த வடைக்கு நம்ம சேர்க்கணும். இப்போ இதை கொஞ்சம் மிளகு சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம எடுத்த உடனே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. மொதல் எல்லாம் நம்ம மாவோட மிக்ஸ் பண்ணி உள்ளே நல்லா கலந்துக்கிட்டு லைட்டாக மட்டும் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம இதை பிணைஞ்சிக்கிறணும். தண்ணி மட்டும் இதுக்கு வந்து அதிகமாக போயிடக்கூடாது. உளுந்த வடை அளவுக்கு வந்து நம்ம தண்ணி இதில் வந்து சேர்த்துடக்கூடாது. ரொம்ப இலகலாகலாம். இது வந்து கொஞ்சம் டைட்டாகவே இருந்தால் தான் இந்த vadai வந்து நல்லாயிருக்கும். ஆனால் மிக்ஸ் பண்ணுறது மட்டும் நல்லா மாவை வந்து ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து அந்த idly மாவும் அரிசி மாவும் நல்லா செட் ஆகிற அளவுக்கு, வெங்காயம் எல்லாமே நல்லா செட் ஆகிற அளவுக்கு மாவை வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் நேரம் நல்லா பிணையணும். பிணைஞ்சா தான் அந்த vadai வந்து நல்லா வரும். இப்போ பிணைஞ்சி எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ரொம்ப நேரம் ஊறணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம வந்து இதுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து கடாய் வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு நம்ம vadai சைஸ் தேவையோ, இது வந்து ரொம்ப பெருசு பெருசாக போடணுங்கிற அவசியம் இல்லை, நார்மலாகவே போடலாம். நம்ம இது வந்து ஒரு பால் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக அந்த vadai வந்து தட்டி எடுத்துடலாம். ரொம்ப தெரியாதவங்க கூட அந்த vadai செஞ்சிடலாம். இப்போ இதே அளவில் இப்போ எல்லா வடையும் நம்ம தட்டி உள்ளே சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸி. சாயங்கால டைமில் குழந்தைங்களுக்கு snacks கேட்டால் டக்குன்னு idly இருந்தால் அந்த vadai ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். மாவு அரைச்சி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. டேஸ்ட்டும் எந்த குறையுமே இல்லை, டேஸ்ட்டும் வித்தியாசமே இல்லை, சூப்பராக இருக்குது. இந்த vadai வந்து யாருமே வந்து இட்லியில் செஞ்ச வடைனே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ அடுத்து நல்லா அப்படி திருப்பி விட்டுறலாம். அடுப்பை வந்து நல்லாவே வச்சு இதை வேக விடலாம். கம்மியாக வச்சு வேகணும்னா ஒன்றும் இல்லை, அடுப்பு நல்லா ஃபுல்லாக வச்சு வேக விடலாம். இப்போ வெந்துருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே மிச்சம் இருக்க எல்லா மாவையுமே நம்ம தட்டி உள்ளே வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ vadai ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த vadai அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே பார்க்கவே அவ்வளோ ஒரு சூப்பராக. இது வந்து உளுந்த vadai, யாருமே இது வந்து idly வடைன்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த vadai வந்து எந்த ஒரு